பிரதமர் மோடி எவ்வளவு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தாலும் அவை இங்கு தமிழக ஆட்சியாளர்களால் தடுக்கப்படுவதாக அண்ணாமலை குற்றஞ்சாட்டியுள்ளார்.
இன்னைக்கு நாம 4 கோடி வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறோம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எம்பி நமக்கு இல்லாதனால அந்த 4 கோடி வீட்டுல வெறும் 2.5% வீடு மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 6% இருக்கும், 6.5%. வெறும் 2% வீடு தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. மோடி ஐயா கட்டி கொடுத்த வீடு. மோடி ஐயா பாரபட்சம் பார்க்கிறாங்களா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தடுக்கிறாங்கிற கேள்வி உங்களுக்கு தெரியும்.
சென்னையில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹுவிடம் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பாபு முருகவேல் தலைமையில் புகார் மனு அளிக்கப்பட்டது. அப்போது தேர்தல் பரப்புரையின் போது இரு பிரிவினருக்கிடையே மோதலை ஏற்படுத்தும் வகையில் பேசிய அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்தின் தேர்தல் பரப்புரைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டது. வடசென்னை தொகுதியில் வேட்புமனு தாக்கலின் போது பிரச்சினை ஏற்பட்டதை அடுத்து அதிமுக வடசென்னை மாவட்ட செயலாளர் ராஜேஷ் மற்றும் வடசென்னை அதிமுக வேட்பாளர் மனோ ஆகியோருக்கு காவல்துறை கூடுதல் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் வேட்பாளர் திரு ராயபுரம் முனோ அவர்களுக்கும் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் திரு RS Rajesh அவர்களுக்கும் போதிய காவல்துறை பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்றும், வடசென்னை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ராயபுரம், திருவிக்கா நகர், RK நகர், கொளத்தூர் போன்ற சட்டமன்ற தொகுதிகளில் ஏற்கனவே இருக்கிற காவல்துறை பாதுகாப்போடு கூடுதலான காவல்துறை பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்று ஒரு புகார் மனுவை கொடுத்திருக்கிறோம். அமைச்சர் திரு MRK Panneerselvam அவர்கள் இரு சமூகத்தினருக்கு இடையே துவேஷத்தை தூண்டுகின்ற விதமாகவும் சட்டம் ஒழுங்கை சீர்கெடுக்கின்ற விதமாகவும் தேவையில்லாத தேர்தல் விதிமுறைகளுக்கு மாறான வார்த்தைகளை அங்கே பயன்படுத்தி பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். திரு MRK Panneerselvam அவர்களுடைய அடுத்த தேர்தல் பரப்புரைக்கு தடை விதிக்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.